ஒரு பொண்ணு செல்போன் பார்த்துட்டே இருக்கா வீட்டுல. ஆனா அவங்க அம்மா அப்புறம் சித்தி வேற அதுக்கு அந்த செல்போன் பார்க்கறதுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அவங்க அம்மாவும் ஏன் செல்போன் பார்த்துட்டே இருக்கேன்னு சத்தம் போட்டா. அதனால இவ என்ன செய்யறா, செல்போனை எடுத்துக்கிட்டு அவ வந்து இப்படி எங்கேயாச்சும் தனிமை கிடைக்குமா அப்படின்னு நடந்து இப்படி வந்துட்டே இருக்கா. அப்படியே அவ ஒரு காட்டுக்குள்ள வந்துடுறா. அவ காட்டுக்குள்ள வந்தது கூட தெரியாம அப்படியே காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் வந்துடுறா. அப்ப பார்த்தா திடீர்னு அவளுக்கு சிக்னல் கிடைக்கல. சிக்னல் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி வர பார்க்கும்போது அங்க மரம் இருந்துச்சு. அந்த மரத்து மேல ஏறினா ஒரு வேளை சிக்னல் கிடைக்கும்னு சொல்லிட்டு சிக்னலுக்காக மரத்து மேல ஏறி உட்கார்றா. அவ ஏறி உட்கார்ந்த மரம் வில்வ மரங்கிறதோ அதுக்கு கீழே சிவபெருமான் இருக்காரோ அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரியாது. செல்போன்ல டவர் வருதான்னு பார்த்துட்டு இருக்கா. மேலே ஏறி உட்கார்ந்தனால கொஞ்சமா அவளுக்கு டவர் கிடைக்குது. அப்படியே அவ செல்போன் பார்த்துக்கிட்டே இருக்கா. திடீர்னு டவர் நின்றுச்சு. டவர் நின்றுச்சு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சரி கீழே இறங்கி போலாம் அப்படின்னு பார்த்தா இருட்டுல ஃபுல்லா இருட்டு, நல்லா இருட்டிருச்சு. ஐயோ இருட்டிருச்சு, இன்னும் சுத்தி வர பயங்கரமா சத்தம் கேட்குது, விலங்குகளோட சத்தம் அது இதெல்லாம் கேட்குது. அவளுக்கு பயமா இருக்கு. லைட்டும் இல்லாத இந்த நேரத்துல நம்ம எப்படி இறங்கி போறது, அதனால இங்கேயே இருந்துட்டு விடிஞ்சப்புறம் இறங்கி போலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவ அந்த மரத்திலே இருக்கா. அன்னைக்கு செல்போன் பாக்குற அவசரத்துல அம்மா சத்தம் போட்டதையும் அப்படியே வந்துட்டா. அதனால அவ அன்னைக்கு சாப்பிடவே இல்லை. அப்புறம் அவ இங்க வந்து உட்காந்து அவ தண்ணி குடிக்கல, சாப்பிடல, ஒன்னும் செய்யல. நைட் ஆயிடுச்சு. எங்கேயும் தூங்கினா மரத்துல இருந்து கீழே விழுந்துருவோமோன்னு பயந்துகிட்டு அப்படியே தூங்காம அந்த மரத்து கிளையிலேயே உட்கார்ந்துருந்தா. அவ ஒரு சாப்பாடும் சாப்பிடல, தண்ணியும் குடிக்கல. அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவளுக்கு போர் அடிச்சது. செல்போன்ல டவர் இல்லையா, அதனால அவ என்ன செஞ்சா, அங்கத்துல இருக்கக்கூடிய இலையை எடுத்து பிச்சு பிச்சு சும்மா அப்படி கீழே போட்டுட்டே இருந்தா. அப்படி காலையில ஆயிடுச்சு. அன்னைக்கு சிவராத்திரிங்கிறதோ அது வில்வ மரங்கிறதோ நம்ம சிவனுக்கு தெரியாம பூஜை பண்ணிட்டு இருக்கோமோ, அதுக்கு இவ்வளவு சாப்பிடாம இருந்து முழிச்சு இந்த மாதிரி பூஜை பண்ணா ஒரு பலன் கிடைக்கும்னு அவளுக்கு தெரியாமலே இவ்வளவு செஞ்சு முடிச்சுட்டு. அப்போ நாளை யாம முடிஞ்ச உடனே சிவபெருமான் வந்துடுறாரு. பெருமான் வந்து காட்சி கொடுத்து, தெரியாம செஞ்சிருந்தாலும் சிவராத்திரி அன்னைக்கு இவ்வளவு செஞ்சிருக்க, நீ சாப்பிடாம இருந்திருக்க, தண்ணி குடிக்காம இருந்திருக்க, முழிச்சிட்டு இருந்திருக்க, எனக்கு வில்வேலையால அர்ச்சனை பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்றாரு. உடனே இவ கேக்குறா, எனக்கு செல்போன்ல எப்போதும் டவர் இருக்கணும், நெட்டு தீரவே கூடாது, சார்ஜ் குறையவே கூடாது அப்படின்னு சொல்லி சிவபெருமான்ட்ட வரம் கேக்குறா. சிவபெருமான் அவ அறியாமைய நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே கேட்ட வரத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு.